போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா கெமிக்கல் பாண்டிங், வேதி பிணைப்பு. எக்ஸாம்ஸில் அது எப்படி கேட்பாங்க, என்ன மாதிரி எம்சிக்யூஸ் கேட்பாங்கன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். Chemical bonding, introduction to chemical bonding. Definition: a chemical bond is the force of attraction that holds atoms or ions together in a molecular compound. Purpose of bonding: achieving a stable electronic configuration, lowering the potential energy of the system. வேதி பிணைப்புன்றது என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு வேதியியல் பிணைப்பு என்பது ஒரு மூலக்கூறு அல்லது சேர்மத்தின் அணுக்கள் அல்லது அயனிகளை ஒன்றாக வைத்திருக்கும் ஈர்ப்பு விசையாகும். ஓகேங்களா? என்னன்னு சொல்லியிருக்காங்க? ஒரு வேதியியல் பிணைப்பு அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மூலக்கூறு ஒரு மூலக்கூறு இல்லைன்னா சேர்மத்தின் அணுக்கள் இருக்கு இல்லைங்களா? ஒரு மூலக்கூறு இல்லைன்னா சேர்மத்தின் அணுக்கள் அல்லது அயனிகள் அது எல்லாத்தையுமே ஒன்றாக வைத்திருக்கும். அது அது அதை வச்சிருக்கிறதுக்காக, அதை ஒன்றா வச்சிருக்கிறதுக்காக ஏதோ ஒரு விசை தேவை இல்லைங்களா? அது என்ன விசை? ஈர்ப்பு விசை. ஓகேவா? அந்த ஈர்ப்பு விசை மூலியமா அந்த மூலக்கூறையும் சேர்மத்துடைய அணுக்களையும் ஒன்றா சேர்க்கிறது பேர் தான் ஒரு வேதியியல் பிணைப்பு. ஓகேவா? நெக்ஸ்ட், பிணைப்பின் நோக்கம். இது ஏன், இதனுடைய நோக்கம் என்ன, இந்த பிணைப்பின் நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. அதுக்கு என்ன அப்படின்னா, நிலையான எலக்ட்ரான் அமைப்பை அடை அடைதல். ஓகேவா? ஒரு நிலையான எலக்ட்ரான் அமைப்பை அடைதல், அமைப்பின் நிலையாற்றலை குறைத்தல், அதனுடைய அமைப்பின் நிலையாற்றலை குறைத்தல். ஓகேங்களா? இதுதான் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா வேதி பிணைப்போடைய அறிமுகத்தில் நம்ம வந்துட்டு பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டியது. அதாவது அதனுடைய அணுக்கள், அந்த சேர்மத்தின் அணுக்களும் அதனுடைய அயனிகளும் ஒன்றாக வைத்திருக்க என்ன தேவைன்னு சொல்லியிருக்காங்க? ஈர்ப்பு விசை தேவைன்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லியிருக்காங்க? ஒரு நிலையான எலக்ட்ரான் அமைப்பை அடைதலும் அதே மாதிரி அமைப்பின் நிலையாற்றலை குறைத்தல். இதுதான் வந்து இந்த வேதி பிணைப்போடைய அறிமுகம், நோக்கம். ஓகேங்களா? Next, type of chemical bonds, வேதி பிணைப்போடைய வகைகள். ஓகேவா? Ionic bond definition: formed by the transfer of electrons from one atom to another, one atom to another, resulting in oppositely charged ions. Examples: sodium chloride, magnesium oxide. Properties: high melting and boiling points, conduct electricity in mold, molten or aqueous state, soluble in water.
வேதி பிணைப்பின் வகைகளில் அயனி பிணைப்பை பற்றி தான் முன்னாடி நம்ம படித்தோம். அயனி பிணைப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எலக்ட்ரான்கள் ஒரு அணுவிலிருந்து ஒரு அணுவிலிருந்து மற்றொரு அணுவிற்கு, ஓகேவா, ஒரு அணுவிலிருந்து மற்றொரு அணுவிற்கு மாற்றப்படுவதால், ஒரு அணுவிலிருந்து மற்றொரு அணுவிற்கு மாற்றப்படுவதால் உருவாகிறது. எது வந்து மாறுது அப்படின்னா எலக்ட்ரான்கள். எலக்ட்ரா எலக்ட்ரான்றது ஒரு அணுவிலிருந்து இன்னொரு அணுவிற்கு வந்து மாற்றப்படுவதால் உருவாகிறது. இதன் விளைவாக எதிர் மின்னூட்டம் பெற்ற அயனிகள் உருவாகின்றன. ஓகேவா, இதனால உருவாகுது இல்லையா அயனிகள், அதை பத்தி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சோடியம் குளோரைடு, ஓகேங்களா, sodium chloride, magnesium oxide, sodium chloride, magnesium oxide, ஓகேவா. இது வந்து இதனுடைய இது முக்கியமான ஒரு முக்கியமான பேசிக்கான ஃபேக்ட் சொல்லியிருக்காங்க பாருங்க. அதிக உருகுநிலை மற்றும் கொதிநிலை உடையதுங்களாம். ஓகேங்களா. அதே மாதிரி உருகிய அல்லது நீரிய நிலையில் மின்சாரத்தை கடத்துகிறது. இது மின்சாரத்தை கடத்துமான? ஆமா, மின்சாரத்தை கடத்துகிறது. ஓகேங்களா. அப்புறம் வந்து இது நீரில் கரையக்கூடியதா அப்படின்னு கேட்டா நீரில் கரையக்கூடியது. கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? அதிக உருகுநிலை உடையதா? எஸ், அதிக உருகுநிலை உடையது. அதிக கொதிநிலை உடையதானா? அதிக கொதிநிலை உடையது. அதே மாதிரி உருகிய அல்லது நீரிய நிலையில் மின்சாரத்தை கடத்துமானா? ஆமா, கடத்தும். ஓகேங்களா. அதே மாதிரி இது நீரில் கரையக்கூடியதானா? நீரில் கரையக்கூடியது. அப்புறம் கோவலண்ட் பாண்ட். அதே மாதிரி இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா மெட்டலுக்கும் நான் மெட்டலுக்கும், ஓகேங்களா. அயானிக் பாண்ட் வந்து மெட்டலுக்கும் நான் மெட்டலுக்கும் இடையில இருக்கிற பாண்ட், ஓகேவா, அயனி பிணைப்பு, ஓகேவா, அயானிக் பாண்ட், ஓகேவா. அதே நான் மெட்டல் நான் மெட்டலுக்கும் நான் மெட்டலுக்கும் இடையில இருக்கிற அந்த பாண்டிங் தான், அந்த இணைப்பை தான் கோவலண்ட் பாண்டுன்னு சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது ரெண்டு மட்டும்தான். மீதி எல்லாமே ஜஸ்ட் நீங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அயானிக் பாண்டும் கோவலண்ட் பாண்டும் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா. இப்போ இது சொல்லியாச்சு, மெட்டலுக்கும் நான் மெட்டலுக்கும் இடையில இருக்கிற அந்த பாண்டு. அதே மாதிரி கோவலண்ட் பாண்ட் வந்து நான் மெட்டலுக்கும் நான் மெட்டலுக்கும் இடையில இருக்கிற பாண்ட். ஓகேவா. அதே மாதிரி கோவலண்ட் பாண்டில் டைப்ஸ் இருக்குது. ஓகேங்களா, த்ரீ டைப்ஸ் இருக்குது. அது நம்ம அந்த கோவலண்ட் பாண்ட் பார்க்கும்போது அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். எலக்ட்ரான் வந்து என்னன்னு சொல்லியிருந்தோம், ஒரு அணுவிலிருந்து இன்னொரு அணுவிற்கு வந்துட்டு மாற்றப்படுவது. அதே மாதிரி இதன் விளைவாக எதிர்மி எதிர்மின்னூட்டம் பெற்ற அயனிகள் உருவாவது. அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து என்னன்னா sodium chloride, magnesium oxide.
இது வந்து உருகுநிலை, கொதிநிலை, அதுக்கப்புறம் அது அது வந்து நீர், அது மின்சாரத்தை கடத்துமா இல்லையான்னு பார்த்தாச்சு. அதே மாதிரி நீரில் கரையக்கூடியது அப்படின்றதையும் பார்த்தாச்சு. Covalent bond formed by the sharing of electrons between two atoms. ஓகேவா? அதாவது எதுக்குன்னா sharing of electrons between two atoms, ரெண்டு ஆட்டம்க்கு இடையில வந்து அந்த எலக்ட்ரான்ஸ் ஷேர் ஆகும்னு சொல்றாங்க. அதே மாதிரி என்னென்னா water H two O methane, single bond. So single பாண்ட்றது H, இது ரெண்டும் சேர்ந்த ஹைட்ரஜன். ஓகேவா? அதான் சொல்லியிருக்காங்க. So double bond, triple bond properties. இதில் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் என்னன்னா low melting and boiling points, poor electrical conductivity, insoluble in water. இது படிச்சாச்சு. ஓகேவா? இது எப்படி எம்சிக்யூ ஃபார்மேட்ல பார்ப்பாங்கன்றது கேட்பாங்கன்றதை நம்ம பார்ப்போம். இரண்டு அணுக்களுக்கும் இடையில் எலக்ட்ரான்கள் பகிரப்படுதல். ரொம்ப கவனமாக நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அயானிக்ல ஷேரிங் கிடையாது. ஓகேங்களா? அதுல ஷேரிங் கிடையாது. ஒன்று வெளியில போகும், இல்லைன்னா அக்செப்ட் பண்ணிக்கும். ஓகேங்களா? அதாவது வழங்குதல், பெறுதல். ஓகேவா? ஒன்று கொடுக்கும், இல்லைன்னா எடுத்துக்கும். ஓகேங்களா? இதுதான் அயானிக். பட் ஆனால் வந்துட்டு கோவலன்ட்ல அப்படி கிடையாது. இது வந்து ஷேரிங், கொடுத்து வாங்குறது. ஓகேங்களா? ஷேரிங் வந்து எங்க நடக்கும்னா கோவலன். அதை தான் சொல்லியிருக்காங்க. என்னன்னா இரண்டு அணுக்களுக்கும் இடையில் எலக்ட்ரான்கள் பகிரப்படுதல். ஓகேவா? பகிரப்படுதல், அதை தான் அதுதான் சகப்பிணைப்பு அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி எடுத்துக்காட்டுகள் ஹெச் டூ ஓ மீத்தேன். ஓகேவா? அதாவது நீர், மீத்தேன் சொல்லியிருக்காங்க. ஒற்றை பிணைப்பு அப்படின்னா என்ன, இரட்டை பிணைப்பு அப்படின்னா என்ன, முப்பிணைப்பு என்ன அப்படின்னா நம்ம பார்ப்போம். ஒற்றை பிணைப்புனா ஒரு ஜோடி எலக்ட்ரான்கள். ஓகேவா? ஒரு ஜோடி எலக்ட்ரான்கள் பகிரப்படுவது. ஓகேவா? அதே மாதிரி இரட்டை பிணைப்பு அப்படின்றது இரு ஜோடி எலக்ட்ரான்கள் வந்து இரு ஜோடி எலக்ட்ரான்கள் பகிரப்படுவது. மூன்று அப்படின்னா மூன்று ஜோடி எலக்ட்ரான்கள் பகிரப்படுவது. ஓகேவா? இதுதான் இதனுடைய சிம்பிள் அதனுடைய டெஃபினேஷன். ஓகேங்களா? ஒற்றை பிணைப்பு ஒரு ஜோடி எலக்ட்ரான்கள், இரட்டை பிணைப்பு இரு ஜோடி எலக்ட்ரான்கள், முப்பிணைப்பு வந்து மூன்று ஜோடி எலக்ட்ரான்கள் வந்து பகிரப்படுதல். ஓகேங்களா? அதுதான் எடுத்துக்காட்டு ஹைட்ரஜன். ஹைட்ரஜனும் ஹைட்ரஜனும் ஒன்று சேர்றது தான். ஓகேவா? அதே மாதிரி இதில் ஓ டூ டபுள் ஓ அதனுடைய அந்த ரிசல்ட் தான் ஆக்சிஜன். ஓகேவா? முப்பிணைப்புக்கு தான் ஓகேவா நைட்ரஜன். ஸோ இதில் எப்படி கேட்கலாம் அப்படின்னா கோவலன்ட் பாண்டுக்கும் அயானிக் பாண்டுக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னு கேட்கலாம். அதே மாதிரி அதில் எப்படி உருகுநிலை இருந்தது, கொதிநிலை இருந்ததுன்னு பார்த்தோம். இதில் கேட்கலாம் சகப்பிணைப்பு, அதாவது கோவலன்ட் பாண்டில் குறைந்த உருகுநிலையா அதிக உருகுநிலையா? ஸோ குறைந்த உருகுநிலை. ஓகேங்களா? அதே மாதிரி கொதிநிலை அதிகமாக கம்மியான்னு கேட்பாங்க. ஓகேவா? குறைந்த குறைந்த கொதிநிலை.
மோசமான மின் கடத்து திறன். அதுல வந்து குட், அதாவது நல்லாவே மின் மின்சாரத்தை கடத்தும்னு பார்த்தோம். ஆனா இதுல அப்படி கிடையாது, கடத்து திறன் கம்மி தான். ஓகேங்களா? அதே மாதிரி தண்ணீரில் கரையாது. அப்ப அது என்ன பார்த்தோம் நம்ம, அயானிக் பாண்ட் வந்து தண்ணீரில் கரையும். அப்ப தண்ணீரில் கரையக்கூடியது அயானிக் பாண்டு, தண்ணீரில் கரையாதது கோவலன்ட் பாண்ட். ஓகேவா? பெரும்பாலும் தண்ணீர் கரையாது. மெட்டாலிக் பாண்ட், இந்த அயானிக் பாண்டும் கோவலன்ட் பாண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல முக்கியமான கான்செப்ட் என்ன அப்படின்னீங்கன்னா, நீல்ஸ் போரோடைய அவர் சொன்ன அவர் சொன்ன அந்த கிளாசிஃபிகேஷன்ல, அதாவது நீல்ஸ் போர் சொன்ன அந்த கான்செப்ட்ல என்ன இருக்குன்னா, அந்த வெளி அதாவது நம்ம வந்து த அதனுடைய எலமெண்ட்ஸை வந்து கரெக்டாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது வெளிக்கூட்டு எலக்ட்ரானில் எயிட், ஓகேவா, எயிட்டுன்னு வரும்போது நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா செவன் இருந்தால் ப்ளஸ் ஒன்னை ஆட் பண்ணுவோம். அதே மாதிரி நைன் இருந்தால் மைனஸ் ஒன்னை ரிமூவ் பண்ணுவோம். இந்த கான்செப்டை வச்சு தான் நீல்ஸ் போர் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அந்த கான்செப்ட் தான் இதில் ஃபுல்லாகவே வரும். ஓகேங்களா? இதுதான் ஒரு பேஸ் கான்செப்ட். வெளிக்கூட்டில் இருக்கிற அந்த எலக்ட்ரான்களோட எண்ணிக்கை எட்டாக இருக்கணும். ஓகேங்களா? அந்த எட்டாக வர வைக்கிறதுக்காக நம்ம ஒவ்வொன்றையும் குறைக்கிறோமா கூட்டுறோமா அப்படின்றது தான் இந்த கான்செப்ட். ஓகேங்களா? ஓகே, இதில் மெட்டாலிக் பாண்டை பற்றி பார்ப்போம். இது ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும், இது என்ன அப்படின்ற கான்செப்ட் தெரிஞ்சால் போதும், ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு அந்த ரெண்டும் தான். ஓகேங்களா? Metallic bond, a bond formed by the attraction between free floating valence electrons and positively charged metal ions. Examples என்னன்னா காப்பர், அலுமினியம். இதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து high electrical and thermal conductivity, malleability and ductility, lustrous appearance. அதாவது தனித்து மிதக்கும் இணைதிறன் எலக்ட்ரான்கள் மற்றும் நேர் மின்னூட்டம் பெற்ற உலோக அயனிகளுக்கு இடையிலான ஈர்ப்பால் உருவாகும் பிணைப்பு. எதனை எதற்கு இடையில வந்து இது நடக்குது அப்படின்னா தனித்து மிதக்கும் இணைதிறன் எலக்ட்ரான்கள், இணைதிறன் எலக்ட்ரான்கள் மற்றும் நேர் மின்னூட்டம் உடைய, அதாவது பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கிற அந்த மின்னூட்டம் பெற்ற உலோகம், உலோக அயனிகளுக்கு இடையில், ஓகேவா, உலோக அயனிகளுக்கு இடையில் ஈர்ப்பால் உருவாகும் பிணைப்பு தான் என்னன்னா உலோக பிணைப்பு. உலோகம்னாவே அங்க உலோக பிணைப்பு தான். ஓகேங்களா? உலோக பிணைப்பு அயனிகளுக்கு இடையிலான ஈர்ப்பால் உருவாகும் பிணைப்பு. இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா தாமிரம், அலுமினியம். அதே மாதிரி இது வந்து உயர் மின் மற்றும் வெப்ப கடத்துதிறன், உயர் மின் மற்றும் உயர் வெப்ப கடத்துதிறன், அது வெப்ப கடத்துதிறன் அதிகம். அதே மாதிரி அந்த உயர் மின் அழுத்தம், உயர்மின் மற்றும் வெப்ப கடத்துதிறன், தகடாகும் தன்மை மற்றும் கம்பியாக நீளும் தன்மை. உலோகத்துடைய ஃபீச்சர்ஸ் நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம், அதை தான் சொல்லியிருக்காங்க. உலோகம் அப்படின்னாவே அதனுடைய ஃபீச்சர்ஸ் நமக்கு இங்கே வந்துடணும். ஓகேங்களா? அதனுடைய வந்து ஃபீச்சர்ஸ்ல முக்கியமானது என்னன்னா தகடாகும் தன்மையும் கம்பியாக்கும் நீளும் தன்மை, இது ரெண்டுமே வந்து இதுல முக்கியமான முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? அதே மாதிரி பளபளப்பான தோற்றம். நம்ம உலோகத்துல மெட்டல்ல அந்த ஃபீச்சர்ஸ்ல பார்த்து அது பளபளக்கு தன்மையுடையது, கம்பியாக மாற்ற முடியும், அது அதுக்கப்புறம் வந்துட்டு அது தகடாக மாற்ற முடியும் பார்த்தோம், அதை தான் சொல்லியிருக்காங்க. Hydrogen bond, A weak bond formed between a hydrogen atom covalently bonded to an electron negative atom like O N F and another electronic electron negative atom. Example water, D N A.
Properties contributes to high boiling points of compounds like water, essential in biological system, protein structure. Hydrogen பிணைப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஹைட்ரஜன் அணு ஒரு ஹைட்ரஜன் அணு ஒரு எலக்ட்ரான் கவர் அணுவுடன் O N F போன்றவை, ஓகேவா, அதை எக்ஸாம்பிளா வச்சு சொல்லியிருக்காங்க. சகப்பிணைப்பில் பிணைக்கப்பட்டு மற்றொரு எலக்ட்ரான் கவர் அணுவிற்கும் இடையே உருவாகும் வலிமை குறைந்த பிணைப்பு. என்ன பிணைப்புனா வலிமை குறைந்த பிணைப்பு. எது எதுக்கு இடையிலனா ஒரு ஹைட்ரஜன் அணு வந்து ஒரு எலக்ட்ரான் கவர் அணுவுடன் சகப்பிணைப்பில் பிணைக்கப்பட்டு மற்றொரு எலக்ட்ரான் கவர் அணுவிற்கு இடையே உருவாகும் வலிமை குறைந்த பிணைப்பு. இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லியிருக்காங்க, நீரை சொல்லியிருக்காங்க, டிஎன்ஏவை சொல்லியிருக்காங்க. நீர் போன்ற சேர்மங்களின் உயர் கொதிநிலைக்கு பங்களிக்கிறது, அதிகமான உயர் கொதிநிலைக்கு பங்களிக்கிறது. உயர் உயிரியல் அமைப்புகளில், அதாவது புரத அமைப்பில் இது வந்து முக்கியமானதுன்னு சொல்றாங்க. எதுலனா உயிரியல் அமைப்புகளில் இது வந்து இன்றியமையாததுன்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன, what is what என்னன்னு மட்டும் அந்த கான்செப்ட் நமக்கு தெரிஞ்சா போதும். வேண்டர் வால்ஸ் ஃபோர்ஸஸ் இது என்ன அப்படின்னா weak temporary attraction between molecules due to dipole interactions or induced dipoles. Examples, interactions between noble gas atoms, Gecko adhesion. Types வந்து டை டைபோலுக்கு டைபோல் ஃபோர்ஸ்க்கும் லண்டன் டிஸ்பர்ஷன் ஃபோர்ஸஸ். இது வந்து என்ன what is வாட்னு மட்டும் கேட்டால் போதும். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு நம்ம சொல்ல முடியாது, இது ஜஸ்ட் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். வாண்டர் வால்ஸ் படைகள் வரையறை இருமுனை இடையீடுகள் அல்லது தூண்டப்பட்ட இருமுனையங்கள் காரணமாக மூலக்கூறுகளுக்கிடையான பலவீனமான தற்காலிக ஈர்ப்புகள். பலவீனமான தற்காலிக ஈர்ப்புகள். எடுத்துக்காட்டுகள் மந்தவாயு அணுக்களுக்கு இடையேயான இடைவினைகள், கெக்கோ ஒட்டுதல். வகைகள் வந்து இருமுனை இருமுனை விசைகள், லண்டன் சிதறல் படைகள். தியரிஸ் ஆஃப் கெமிக்கல் பாண்டிங் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். Valence electron pair repulsion theory predicts three D shapes of molecules based on electron repulsion. Valence bond தியரியில என்ன சொல்லியிருக்காங்க, bonds form due to the overlap of the atomic orbitals. Molecular orbital theory explains bonding using molecular orbitals formed from the combination of atomic orbitals. Hybridization, mixing, mixing of atomic orbitals to form hybrid orbitals. Example என்னன்னு கொடுத்திருக்காங்க, S P three, S P two, S P. இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். வேதி பிணைப்பின் கோட்பாடுகள்ல இணைதிறன், கூடு எலக்ட்ரான்கள் ஜோடி விலக்கு விசை அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, எலக்ட்ரான்கள் விலக்கு விசையின் அடிப்படையில் மூலக்கூறுகளின் முப்பரிமாண வடிவங்களை முன்னறிவிக்கின்றது. எதை முன்னறிவிக்கிறதுனா முப்பரிமாண வடிவங்களை. எதுலனா எலக்ட்ரான் விலக்கு விசையின் அடிப்படையில். எதனுடைய விசையின் அடிப்படையில்? எலக்ட்ரான் விலக்கு விசையின் அடிப்படையில மூலக்கூறுகளின் முப்பரிமாண வடிவங்களை முன்னறிவிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இணைதிறன் பிணைப்பு கோட்பாடுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அணு ஆர்பிட்டால்கள் மேற்பொருந்துவதால் பிணைப்புகள் உருவாகின்றன. அணு அணு ஆர்பிட்டால்கள் வந்து ஒவ்வொன்றும் மேற்பொருந்துவதால இதனுடைய பிணைப்பு இதுல வந்து பிணைப்புகள் உருவாகின்றன சொல்லியிருக்குது. மூலக்கூறு சுற்றுப்பாதை கோட்பாடு என்ன சொல்ல வருது அப்படின்னா அணு ஆர்பிட்டால்களின் சேர்க்கையால் உருவாகும் மூலக்கூறு ஆர்பிட்டால்களை பயன்படுத்தி பிணைப்பை விளக்குதல். ஆர்பிட்டால்களின் அணு ஆர்பிட்டால்களின் சேர்க்கையால் உருவாகும் மூலக்கூறு ஆர்பிட்டால்களை பயன்படுத்தி பிணைப்பை விளக்குதல். இனக்கலப்புக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா அணு ஆர்பிட்டால்கள் கலந்து இனக்கலப்பு ஆர்பிட்டால்களை உருவாக்குதல். எடுத்துக்காட்டு S P three, S P two, S P. Application of chemical bonding. Chemical பாண்டிங்கோட application பார்க்கலாம். Explain the structure and stability of compounds. Helps in understanding chemical reaction and properties. Essential in material science and drug design. வேதி பிணைப்பின் பயன்களில் சேர்மங்களின் அமைப்பு மற்றும் அதாவது சேர்மத்துடைய அமைப்பையும் அதனுடைய நிலைப்புத்தன்மையும் விளக்குகிறது. எதுனா வேதி பிணைப்பு. ஓகேவா? அதே மாதிரி வேதி வினைகள் மற்றும் பண்புகளை புரிந்து கொள்ள உரு உதவுகிறது. வேதி வினை இருக்குதுன்னா அந்த வேதி வினையோடைய பண்புகளையும் அந்த வேதி வினைகளை பற்றியும் புரிந்து கொள்ள உதவுகிறது இந்த வேதி பிணைப்பு. ஓகேவா? அதே மாதிரி பொருள் அறிவியல் மற்றும் மருத்துவ வடிவமைப்பில் அவசியம். எங்கெங்க அப்படின்னா அறிவியல் மற்றும் அதாவது பொருள் அறிவியல் மற்றும் ம மருத்துவ வடிவமைப்பில் எது அவசியமா இருக்குதுன்னு சொல்றாங்கன்னா கெமிக்கல் பாண்டிங். ஓகேங்களா? இதுதான் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. முக்கியமாக நீங்கள் கோவலன் பாண்ட், அயானிக் பாண்டில் அந்த எக்ஸாம்பிள்ஸ் வந்துட்டு நம்ம வந்து எம்சிக்யூஸ் வந்து சால்வ் பண்ணும்போது அதனுடைய எக்ஸாம்பிள்ஸ் நிறைய பார்ப்போம். ஸோ இது ஒன்ஸ் நம்ம ரீகால் பண்ணால் போதும். ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி சிம்பிளாக நம்ம நம்ம வந்து ஒன்ஸ் பார்த்துட்டோம்னா இது புரிஞ்சுக்கலாம், மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. லாஸ்ட்டாக வந்துட்டு இதனுடைய அப்ளிகேஷன் பார்த்தோம். இப்போ வந்து ஓவராலாக நம்ம வந்து ஒன்ஸ் ரீகால் பண்ணலாம். Chemical bonding chemical bonding chemical பாண்டிங்னா வேதி பிணைப்பு. இதை பற்றி நம்ம சொல்லியிருக்காங்க இன்ட்ரடக்ஷனில். கெமிக்கல் பாண்டிங்கில் கெமிக்கல் பாண்டிங்னா என்னன்னு டெஃபினேஷன் சொன்னோம், அதனுடைய பர்பஸ் ஆஃப் பாண்டிங் சொன்னோம். வேதி பிணைப்பில் வந்துட்டு ஒரு வேதியியல் பிணைப்பு என்பது ஒரு மூலக்கூறு ஒரு மூலக்கூறு இருக்குன்னா இப்போ வந்து hydrogen hydrogen oxygen nitrogen nitrogen இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி நம்ம படிச்சிருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு மூலக்கூறு அல்லது சேர்மத்தின் அணுக்கள் அல்லது அயனிகள் அப்படின்னு அந்த அயனிகளுக்கு இடையில இருக்கிற அந்த ஒரு அதை வந்து ஒன்றா வச்சிருக்கிறதுக்காக ஒரு ஈர்ப்பு விசை தேவைப்படும் இல்லைங்களா? அதுதான் என்னன்னு சொல்லியிருந்தோம் நம்ம வேதி பிணைப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு பிணைப்போடைய நோக்கத்தை சொல்லியிருக்காங்க, எதுக்காக வந்து அது தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலையான எலக்ட்ரான்கள் அமைப்பை அடைதல், அதுக்கப்புறம் அமைப்பின் நிலையாற்றலை குறைத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா டைப்ஸ் ஆஃப் கெமிக்கல் பாண்டிங்ல முக்கியமானது அயானிக் பாண்டும் கோவலன் பாண்டும். அயானிக் பாண்ட் வந்து எங்கெங்க நடைபெறும், கோவலன் பாண்ட் எங்கெங்க நடைபெறும்னா அயானிக் பாண்டு மெட்டலுக்கும் மெட்டலுக்கும் சாரி மெட்டலுக்கும் நான் மெட்டலுக்கும் நடுவில் நடைபெறும். அதனுடைய எக்ஸாம்பிள் தான் இங்கே சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதே மாதிரி கோவலன் பாண்ட் வந்துட்டு நான் மெட்டலுக்கும் நான் மெட்டலுக்கும் இடையில இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ஓகேவா? இது ரெண்டுத்துக்கு இடையில இருக்கிற பாண்டு அயானிக் பாண்டு, இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற பாண்டு கோவலன்ட் பாண்ட். ஓகேங்களா? இதை நம்ம நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இது ரெண்டுமே எக்ஸாம்பிளோட நம்ம பார்த்தோம்னாவே ஈஸியாக இருக்கும். ஆனால் எம்சிக்யூவில் இதை வந்து எக்ஸாம்பிள்ஸாக எப்படி கேட்பாங்கன்றதையும் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து கான்செப்ட் கிளாரிட்டி மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும். ஓகே, இந்த ஃபேக்டர் ரிலேட்டடாக அந்த எக்ஸாம்பிள்ஸ் மட்டும். சோடியம் குளோரைடை வச்சு சொல்லியிருக்காங்க, மெக்னீஷியம் ஆக்சைடை வச்சு அது வந்து எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நம்ம கேட்டாச்சு. இது எப்படி கேட்குவாங்க அப்படின்னா அயானிக் பாண்டிங்கில் வந்து மெல்டிங் பாயிண்ட் எப்படி இருக்கும், பாயிலிங் பாயிண்ட்ஸ் எப்படி இருக்குன்றதை பா பார்த்தோம். அதே மாதிரி அந்த கண்டக்ட் அது வந்து எதை கடத்தும் அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி. ஓகேவா? அது அதே மாதிரி அக்வியஸ் ஸ்டேட்டு மால்டன். ஓகேவா? அந்த ரேஞ்சில் அந்த எலக்ட்ரிசிட்டி லெவல் எப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி சாலிபிள் இது கரையுமா கரையாதா அப்படின்றத பார்த்தோம். கோவலன் பாண்டில் அதே மாதிரி நம்ம இன்னும் என்ன பார்த்தோம், இதில் மூணு டைப்ஸ் இருக்குது, single bond, double bond, triple bond. அது எதுக்காகனா ஒரு ஜோடி எலக்ட்ரான்கள், இரு ஜோடி எலக்ட்ரான்கள், மூன்று ஜோடி எலக்ட்ரான்கள் இது வந்து பகிரப்படும். அதில் வந்துட்டு என்னன்னா கொடுத்தல் வாங்குதல் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இதில் ஷேரிங். ஓகேவா? ஸோ அது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அது ரொம்ப அந்த அயானிக் பாண்டுக்கும் கோவலன் பாண்டுக்கும் இடை இடையில இருக்கிற வித்தியாசம் இதுதான். ஓகேவா? இதில் ஷேரிங் பண்ணால் அதில் ஷேரிங் பண்ணாது. ஓகேவா? அதனால தான் சொல்லியிருக்காங்க single bond, double bond, triple bond. இதனுடைய எக்ஸாம்பிள்ஸ் தான் இதெல்லாமே. ஒன்ஸ் நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு ஞாபகம் வரும். அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸில் மெல்டிங் எப்படி இருக்கும், பாயிலிங் எப்படி இருக்கும்னு பார்த்தோம். லோ மெல்டிங், பாயிலிங் பாயிண்ட்ஸ் எப்படி இருக்குன்னா லோ பாயிலிங் பாயிண்ட்ஸ். ஓகேவா? அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டியில் அது அதிகமாக இருக்கும், இங்கே வந்து புவர். ஓகேவா? அதே மாதிரி அது கரையும் கரையாதுன்னு பார்த்தோம். இது வந்து கரையாது. ஓகேவா? இதில் வலிமை குறைந்த பிணைப்பில் பார்த்தோம். வலிமை குறைந்த பிணைப்பு எது எதுக்கு இடையில அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அதே மாதிரி இதுக்கு எடுத்துக்காட்டு H two O D N A. இதனோட இதுக்கு வந்து முக்கியமானது நீர் போன்ற சேர்மங்கள் எவ் எவ்வளோ கொதிநிலை உடையதுன்னா உயர் கொதிநிலை கொதிநிலைக்கு பங்களிக்கிறது. இது வந்து எதில் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னா புரத அமைப்பு. புரத அமைப்புனா அந்த உயிரியல் அமைப்புகளில் ரொம்ப இன்றியமையாததாக இருக்குதுன்றதை நம்ம பார்த்தோம். வாண்டர் வால்ஸ் படைகள் இதுவும் வந்துட்டு சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ இதனுடைய வகைகள் பார்த்துக்கோங்க. இருமுனை விசைகள், லண்டன் சிதறல் படைகள், கெமிக்கல் பாண்டிங்கோடைய தியரிஸ் பார்த்தோம், அப்ளிகேஷன் ஆஃப் கெமிக்கல் பாண்டிங். அப்படி ஆக்சிடேஷன் ரிடக்ஷனை பற்றி அடுத்ததில் நம்ம வந்து சும்மா ஓவராலாக மட்டும் எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். கெமிக்கல் பாண்டிங் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? ஆக்சிடேஷன் ரிடக்ஷன், ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்கம் அப்படின்றது என்ன, அதை பற்றியான ஒரு சில ஓவரால் கான்செப்ட்ஸை பார்த்தோம்னா நெக்ஸ்ட் இதை டீட்டெயிலாக பார்ப்போம். சரிங்களா? ஆக்சிடேஷன் அண்டு ரிடக்ஷன், ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்கம் அப்படின்றதுக்கு பேஸான ஒரு சில கான்செப்ட்ஸ் இருக்குது. அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சிடேஷன் ஆக்சிடேஷன்னா என்னென்னா ஃபஸ்ட்டு ஆக்சிஜன் ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரெண்டாவது ஹைட்ரஜன், மூணாவது எலக்ட்ரான். ஓகேவா? இதில் வந்து ஆக்சிஜன் வந்து ஆட் பண்ணுவோம். ஓகேவா? ஹைட்ரஜனை வந்து ரிமூவ் பண்ணுவோம்.
ஓகேவா? எலக்ட்ரானை வந்து லாஸ் பண்ணுவோம். ஓகேவா? இது ஆக்சிடேஷன். ஆக்சிடேஷனில் ஆக்சிஜனை ஆட் பண்ணுவோம், ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணுவோம், எலக்ட்ரானை லாஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இதுதான் பேஸ் கான்செப்ட். ஏன்னா இது தெரிஞ்சாதான் நம்ம அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஈக்குவேஷன் பார்க்கும்போது நம்மளுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு எப்படி அப்படின்னா ஓட்டு. ஓகேங்களா? ஸோ இங்கே கான்செப்டில் ஆடு ரிமூவ் லாஸ் பார்த்தோம்ல, இங்கே என்ன நடந்திருக்குன்னா அடிஷன் ஆஃப் ஆக்சிஜன். இங்கே வந்து ஆக்சிஜனை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஆக்சிஜனை ரிமூவ் ஆக்சிஜனை ஆட் பண்ணுறது, ஹைட்ரஜனை ரிமூவ் பண்ணுறது, அதே மாதிரி எலக்ட்ரானை வந்து லாஸ் பண்ணுறது. இந்த மாதிரி கான்செப்டில் ஆக்சி ஆக்சிஜனேற்றமும் ஒடுக்கமும் இந்த மாதிரி ஈக்குவேஷனை வச்சு நம்ம நிறைய சால்வ் பண்ணுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸில் இதை பற்றி டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். ஸோ அப்போ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே என்னென்னா கெமிக்கல் பாண்டிங்கை பற்றி பார்த்துருக்கோம், அதை பற்றி முக்கியமான கான்செப்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். நெக்ஸ்ட் கிளாஸில் ஆக்சிஜனேற்றமும் ஒடுக்கத்தை பற்றி நம்ம கிளியராக பார்ப்போம். Thank you.